israel Iran இடையேயான போர் மூன்றாவது நாளாக தொடர்ந்து தாக்குதல்களை நீடித்து வருகிறது. இரு நாடுகளுக்கும் ஒருவருக்கொருவர் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். israel iran போர் தொடங்கியதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது அணு ஆயுதம். iran அணு ஆயுதம் தயாரித்தால் அது இஸ்ரேலுக்கு பெரும் ஆபத்தாக இருக்கும் என்பதால் அந்த திட்டத்தை கைவிடுமாறு israel கேட்டுக்கொண்டது. ஆனால் iran தொடர்ந்து அணு ஆயுதங்களை தயாரிக்கும் முயற்சிகளை மேற்கொண்டது. இஸ்ரேலின் கருத்தை கேட்காமல் தொடர்ந்து அணு ஆயுதத்தை தயாரித்து வந்த iran மீது israel கடந்த வெள்ளிக்கிழமை தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரானும் தாக்குதல் நடத்தி வருகிறது. இரு நாட்டிற்கும் இடையே பயங்கர போர் தொடங்கியுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக iran பயங்கர ஏவுகணைகளை அனுப்பி இஸ்ரேலின் முக்கிய நகரங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. ஈரானின் பயங்கர தாக்குதலை தொடர்ந்து israel அந்த நாட்டின் அணுசக்திக்கு தொடர்புள்ளதாக கருதப்படும் இடங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகளை தாண்டி ஈரானின் ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தி வருகின்றன. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவுகளில் israel மீது iran தொடர் தாக்குதலை நடத்தியது. israel தாக்குதலில் நானூத்தி ஆறு ஈரானியர்கள் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதுபோல் iran தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்ததாக கூறுகின்றனர். iran தாக்குதலில் சிதலமடைந்த israel குடியிருப்பு கட்டிடம், பொதுமக்களை மீட்கும் பணியில் israel ராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர்.